அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. திரு மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் பகுதியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இருநூற்று நாற்பத்து இரண்டு அடி ஒரு அற்புதம். முன்னால் ராபர்ட் ஸ்மித் ஏற்றி வைத்த கூரை, பின்னால் அதை ஒதுக்கி தள்ளிய குதுப் மினார். குத்புதீன் ஐபெக் கட்டியது குதுப் மினார் முதல் மாடி வரைதான். வானுயர அதை வெற்றிகரமாக முழுதும் கட்டி முடித்தவர் சுல்தான் இல்துத்மிஸ். குதுப் மினார் முழுவதையுமே இல்துத்மிஸ் தான் கட்டினார் என்று கூறுபவர்களும் உண்டு. உலகிலேயே மிக உயர்ந்த இந்த வகை டவர் இதுதான். உயரம் இருநூற்று நாற்பத்து இரண்டு அடி, உச்சிக்குச் செல்ல முன்னூற்று பத்தொன்பது படிகள். பாக்தாத் நகரிலிருந்து டெல்லிக்கு வந்து தங்கியிருந்த குவாஜா குத்புதீன் பாக்டியர் காகி என்னும் மகான் மீது பெரும் மதிப்பு வைத்திருந்த இல்துத்மிஸ் அவர் பெயரை குதுப் மினாருக்கு சூட்டியதாகத்தான் சரித்திரம் தெரிவிக்கிறது. விசுவாசம் கருதி முந்தைய சுல்தான் குத்புதீன் ஐபெக் பெயரையும் இல்துத்மிஸ் குதுப் மினாரில் செலுத்தியதால் பிற்பாடு எந்த குத்புதீன் என்று சற்று குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. முஸ்லிம் மக்களை தொழுகைக்கு அழைக்கவும் குதுப் மினார் பயன்பட்டது என்று கூறப்படுகிறது. முதலில் மூன்று மாடிகள் மட்டுமே கொண்டிருந்த குதுப் மினாரில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டில் பிரோஷா துக்ளக் உச்சி பகுதியை இரண்டாக பிரித்து ஒரு பால்கனியை மட்டும் சேர்த்து குதுப் மினாருக்கு மேலும் அழகூட்டினார். பிரிட்டிஷ் ஆட்சி ஏற்பட்ட பிறகு சற்று மோசமான நிலையில் இருந்த குதுப் மினாரை சீரமைக்க முடிவு செய்யப்பட்டது. அதற்காக கர்னல் ராபர்ட் ஸ்மித் என்ற பிரிட்டிஷ் கட்டடக்கலை வல்லுநரை அரசு அழைத்து கொண்டு வந்தது. வந்தவர் ரிப்பேரோடு நிறுத்தி கொள்ளாமல் அதிக பிரசங்கம் செய்தார். குதுப் மினாருக்கு முத்தாய்ப்பாக ஒரு ஆங்கில கூரை வைத்தால் மேலும் அழகாக அமையும் என்று முடிவு செய்து மரத்தால் ஒரு சிறு கோபுரம் அமைத்து உச்சியில் அதை பொருத்தினார். இயற்கை அதை அனுமதிக்கவில்லை. ஒரு பெரும் இடியின் மூலம் தன் ஆட்சேபனையை தெரிவித்தது. விழுந்த இடியினால் கோணலாகி போன உச்சாணி கோபுரத்தை பார்த்தார்கள் கலையுணர்வு கொண்ட பிரிட்டிஷ் அதிகாரிகள் சிலர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து எட்டில் தலையிலடித்து கொண்டு அதை கீழே இறக்க சொன்னார்கள். நண்பர்களின் விளையாட்டு குழுவில் சேர்த்து கொள்ளப்படாத சிறுவனைப் போல பரிதாபமாக சுணங்கி நிற்கும் அந்த கூரையை இன்றும் நாம் குதுப்மினார் அருகில் காணலாம். இது என்ன ஒரு அபத்தம் என்று குதுப்மினாரே அந்த வெள்ளைக்கார குள்ளாயை ஒதுக்கி தள்ளிவிட்டதாம்.
கதையின் அத்தியாயம் நான்கு. குத்புதீன் ஐபெக், ஆறாம் ஷா இல்துத்மிஸ். ஆரம்பம். அடிமைகளின் சாம்ராஜ்யம். நிகழ்காலத்தில் கடும் உழைப்பு, எதிர்காலம் பற்றி நம்பிக்கை, கனவுகள் இவை மட்டும் இருந்தால் போதும், கொத்தடிமையும் கொற்றவனாக ஆக முடியும். இதற்கு துல்லியமான உதாரணம் குத்புதீன் ஐபெக். கடைத்தெரு ஒன்றில் ஏலத்துக்கு வந்த துருக்கிய இனத்தைச் சேர்ந்த ஏழை சிறுவன் குத்புதீனை முதலில் வாங்கியவர் ஒரு ஆப்கான் வியாபாரி. பிறகு பக்ருதீன் அப்துல் அஜீஸ் என்ற வயது முதிர்ந்த ஒரு பேராசிரியரிடம் கைமாறினான் குத்புதீன். முதியவர் இறந்த பிறகு அவருடைய மகன்கள் இன்னொரு வியாபாரியிடம் லாபத்திற்கு இளைஞன் குத்புதீனை விற்றனர். ஆப்கானிஸ்தானில் கஜினி நகருக்கு சென்ற அந்த வியாபாரியிடம் யாரோ ஒருவர் சுல்தான் கோரி முகமதுவுக்கு அடிமைகள் தேவையாம் என்று சொல்ல கோரியின் அரண்மனைக்குச் சென்றார் அவர். அவ்வளவாக அழகான தோற்றம் இல்லையென்றாலும் விசாலமான உடற்கட்டுடன் துருதுருவென்று புத்திசாலித்தனம் அலைப்பாயும் கண்களுடன் வந்து நின்ற குத்புதீன் ஐபெக்கை பார்த்த வினாடியில் சுல்தானுக்கு பிடித்து போய்விட்டது. வியாபாரிக்கு நல்ல லாபம். கோரியிடம் அடிமையாக பணிக்கு சேர்ந்த ஐபெக் மிக விரைவில் மன்னனின் முழு நம்பிக்கையை பெற்று படிப்படியாக உயர்ந்து குதிரைப்படையின் தலைவனாகவும் பிறகு பிரதம தளபதிகளில் ஒருவனாகவும் பதவி உயர்வு பெற்றான். டெல்லி மன்னன் பிருத்விராஜுடன் நடந்த யுத்தத்தில் தளபதியாக ஐபெக் காட்டிய வீரமும் பிறகு ஜெயச்சந்திரனின் கன்னோசி தலைநகரை கைப்பற்றுவதில் அவன் காட்டிய தீரமும் சுல்தான் கோரிக்கு பெருமித உணர்வையும் மற்ற தளபதிகளுக்கு பொறாமை உணர்வையும் ஏற்படுத்தியது. பிறகு குஜராத், பீகார், வங்காள பகுதிகளை போனஸாக வென்று கோரியின் காலடியில் வைத்த குத்புதீன் ஐபெக்கை தன் பிரதிநிதியாக டெல்லியில் முடிசூட்டி பாராட்டிவிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு கிளம்பினான் கோரி முகமது. அதைத் தொடர்ந்தும் தொய்வாக அமரவில்லை குத்புதீன். முதன் முதலில் ஒரு நிலையான இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் நிறுவி திறமையாகவும் கட்டுப்பாட்டுடனும் ஆட்சி புரிந்தார் அவர். அடைப்பு குறியில் ஆகவே இனி அவர் என்றே அழைப்போம். சுல்தான் குத்புதீன் ஐபெக் ஒரு சுறுசுறுப்பான, போலித்தனம் இல்லாத மன்னர். மல்யுத்தம் உட்பட எல்லாவித போர் முறைகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்கியவர். தனக்கு விசுவாசமானவர்களுக்கு லட்சம் லட்சமாக பணத்தை எடுத்து அள்ளித் தருகிற தாராள மனமும் இந்த மன்னருக்கு உண்டு. அதே சமயம் இரும்பு கரம் கொண்டு டெல்லியிலும் சுற்றுப்புறங்களிலும் தொல்லை தந்து கொண்டிருந்த வழிப்பறி கொள்ளைக்காரர்களை கூண்டோடு ஒழித்து மக்களை நிம்மதி மூச்சுவிட செய்தவர் அவர் என்று சரித்திர ஆசிரியர்கள் குத்புதீனை பாராட்டுகிறார்கள். அதே சமயம் இஸ்லாமிய மதத்தை இந்தியாவில் பரப்புவதில் முழு மூச்சாக இறங்கிய குத்புதீனால் உடைத்து தள்ளப்பட்ட இந்து கோயில்கள் ஏராளம்.
அப்படி உடைத்து பெயர்த்தெடுக்கப்பட்ட இந்து கோயில் பகுதிகளை வீணாக தூக்கி எறியவில்லை சுல்தான் குத்புதீன். கோயில்களின் தூண்களையும் படிகளையும் அலாக்காக கொண்டு வந்து மசூதிகள் கட்டும்போது கச்சிதமாக பயன்படுத்தினார் அவர். குதுப் மினாரில் காணப்படும் இந்து கோயில் கலை வடிவங்களையே சாட்சியமாக காட்டி கோரி முகமதுவை முதல் போரில் முறியடித்ததை கொண்டாடும் வகையில் பிருத்திவிராஜ் கட்டிய வெற்றி கோபுரம்தான் குதுப் மினார் என்று பிற்பாடு மறுப்பு கதை சொன்னவர்களும் உண்டு. அது கதைதான். குத்புதீனுக்கு முடிசூட்டிவிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு கிளம்பிய கோரி முகமது லாகூர் அருகே சிந்து நதிக்கரையில் தங்கி இளைப்பாறிய போது மர்மமான முறையில் கொல்லப்பட்டான். கொலைகாரர்கள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. பிருத்விராஜ் சவுகான் போரில் கொல்லப்படவில்லை. அவன் சாகாவரம் பெற்றவன். உண்மையில் பழுக்க காய்ச்சிய ஈட்டியால் பிருத்விராஜின் கண்களை தோண்டியெடுத்து பார்வை இழக்க செய்த முகமது கோரி அவனையும் அவனுடைய நெருங்கிய நண்பனையும் கைதிகளாக்கி தன்னுடன் அழைத்துச் சென்றான். சிந்து நதிக்கரையில் கூடார வாயிலில் மந்திரி பிரதானிகளுடன் ஜாலியாக அமர்ந்திருந்த கோரி, வில் வித்தையில் சூரன் என்று அழைக்கப்பட்ட பிருத்விராஜிடம், வில் வித்தையில் பெரிய ஆளாமே நீ, இப்போது உன்னால் வில்லை இயக்க முடியுமா என்று சவால்விட, தொலைவில் இருந்த பிருத்விராஜ் முயற்சிக்கிறேன் என்று ஒரு வில்லை வாங்கினான். சுமார் நூறு அடி தொலைவில் ஒரு அடிமை. அவன் தலையில் ஒரு கனி வைக்கப்பட்டது. அருகிலிருந்த நண்பன் கோரி முகமது அமர்ந்திருந்த இடத்தை சொல்லி சொல்லி உதவ வில்லை திருப்பி பிருத்திவிராஜ் எய்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு மின்னலாக சென்று திகைத்து போன கோரியின் மார்பில் பாய்ந்து அவன் உயிரையும் பறித்து கொண்டு முதுகு வழியாக வெளியேறிவிட்டது என்று ஒரு கதை உண்டு. இன்றைக்கும் ராஜஸ்தானில் இந்த கதையை நாட்டுப்புற பாடலாக கிராமத்து மக்கள் உணர்ச்சி பெருக்குடன் பாடுகிறார்கள். இந்திய மண்ணில் பிரவேசித்த அந்நிய நாட்டுப் படையை எதிர்த்து வாள் உயர்த்தி அவர்களை ஒரு போரில் விரட்டியும் அடித்த ஒரு மாவீரனை ராஜபுத்திரர்களால் இன்றைக்கும் மறக்க முடியவில்லை. அவன் வீரத்தை ஒரு உணர்ச்சிகரமான தத்துவமாக மக்கள் மனதில் பூட்டி வைத்து கொண்டதால் துளிர்விட்டு வளர்ந்த கதைதான் மேலே சொல்லப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேலை என்று இறங்கிவிட்டால் அதை அரைகுறையாக முடிப்பதெல்லாம் முகமது கோரிக்கு பிடிக்காத விஷயம். எதுவாக இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பதில் நம்பிக்கை வைத்த அவன் பிருத்விராஜின் தலை உடல் விஷயத்திலும் அதையேதான் பின்பற்றினான்.
டெல்லியை தலைநகரமாக கொண்டு கம்பீரமாகவும் திட்டவட்டமாகவும் குத்புதீன் ஐபெக் துவக்கி வைத்த ஆட்சியை அடிமைகளின் சாம்ராஜ்யம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். பிறப்பாலோ சூழ்நிலையாலோ வாழ்க்கையின் அடிமட்டத்தில் சிக்கிக்கொண்டு வாடும் எவருக்கும் அடிமை குத்புதீன் டெல்லி சுல்தானாக மகுடம் சூட்டிக்கொண்ட வரலாறு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஆனால் குத்புதீன் ஆட்சி சுமார் நாலாண்டுகளே நீடித்தது. ஆயிரத்து இருநூற்று பத்தாம் ஆண்டு நவம்பர் மாத ஆரம்பத்தில் லாகூர் அருகே ஒரு மைதானத்தில் போலோ விளையாட்டில் ஈடுபட்டிருந்த போது குதிரையிலிருந்து எசகு பிசகாக விழுந்த சுல்தான் குத்புதீன் ஐபக்கின் உயிர் அந்த மைதானத்திலேயே பிரிந்தது. குத்புதீனை தொடர்ந்து டெல்லி அரியணையில் ஏறிய ஆராம் ஷாவின் ஆட்சியே எசகு பிசகாக அமைந்து தொலைத்ததால் அமைச்சர்கள் கூடி பேசி ஆராம் ஷாவை தொலைத்து கட்ட அவசரமாக முடிவெடுத்தார்கள். அவர்கள் சொல்லி அனுப்ப குத்புதீனுக்கு மாப்பிள்ளையாக வாய்த்த இல்துத்மிஸ் படை திரட்டி கொண்டு வந்து ஆராம் ஷாவை போரில் தோற்கடித்தார். மணிமகுடம் தலைமாறியது. போரில் வீழ்ந்த ஆராம் ஷாவின் உடல் இன்று வரை கிடைக்காததால் அந்த சுல்தானின் கல்லறையை மட்டும் டெல்லியில் நாம் காண முடியாது. மேலே காட்டப்பட்டுள்ள படம் குவாத் அல் இஸ்லாம். சுமார் இருபத்து மூன்று இந்து ஜைன கோயில்களை இடித்து அந்த உடைந்த பகுதிகளையே உபயோகித்து குத்புதீன் டெல்லியில் கட்டிய முதல் மசூதி. புது சுல்தான் இல்துத்மிஸும் அடிமையாக வாழ்க்கையை ஆரம்பித்தவர்தான். சுல்தான் குத்புதீன் நல்ல விலை கொடுத்து வாங்கிய கட்டுமஸ்தான அடிமை. பழைய பாடம் திருப்பி படிக்கப்பட்டது. தன்னிடம் விசுவாசமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பணியாற்றிய இல்துத்மிஸை கவர்னர் ஆக்கியதோடு நிறுத்தி கொள்ளாமல் தன் மருமகனாகவும் ஆக்கிக் கொண்டார் குத்புதீன். ஆராம் ஷாவின் அரைவேக்காட்டுத்தனமான ஆட்சி ஓராண்டு கூட தொடரவில்லை என்றாலும் அதற்குள் பல குறுநில மன்னர்கள் இதுதான் சமயம் என்று சுதந்திர கொடி உயர்த்தினார்கள். இல்துத்மிஸ் வந்த வந்த கையோடு வாள் முனையில் எல்லோரையும் வழிக்கு கொண்டு வர வேண்டியதாயிற்று. இல்துத்மிஸ் ஆட்சியின் போதுதான் செங்கிஸ்கானின் மங்கோலிய படை கொலை வெறியோடு சிந்து நதிக்கரை வரை வந்து நின்றது. அந்த படையை எதிர்த்து வாலாட்ட பார்த்த இந்திய எல்லைப்புற மன்னர்களின் உதவிக்கு புத்திசாலியான இல்துத்மிஸ் போகாமல் தவிர்த்தார். அது ஒரு வகையில் டெல்லிக்கு நல்லதாக போயிற்று. மங்கோலிய படை சிந்து நதியை கடந்து டெல்லி செல்லும் எண்ணத்தை கைவிட்டு பாரசீகம் நோக்கி பயணத்தை தொடர நிம்மதி பெருமூச்சு விட்டார் சுல்தான் இல்துத்மிஸ். சில மாதங்கள் கழித்து மங்கோலிய ஆபத்து நீங்கியதை கொண்டாடும் வகையில் குவாலியர், மால்வா, உஜ்ஜயினி மீது வரிசையாக போர் தொடுத்து கபலீகரம் செய்தது டெல்லி பாதுஷாவின் படை. குறிப்பாக உஜ்ஜயினி நகர் உரு தெரியாமல் தரைமட்டமாக்கப்பட்டது.
அங்கிருந்த புகழ் வாய்ந்த காளி மாதாவின் கோவில் தூள் தூளாக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதுதான் இல்துத்மிஸ் மேற்கொண்ட கடைசி படையெடுப்பு. அங்கிருந்து கிளம்பி டெல்லி திரும்புவதற்குள் கடுமையான காய்ச்சலில் விழுந்தார் இல்துத்மிஸ். பல்லக்கில் படுக்க வைத்து அவசர அவசரமாக அலுங்காமல் நலுங்காமல் சுல்தானை டெல்லிக்கு கொண்டு போனார்கள். அரண்மனை வைத்தியர்கள் சுல்தானை பிழைக்க வைக்க போராடினார்கள். படுக்கையில் நடந்த இந்த போரில் கடைசியில் சுல்தானை நோய் வென்றது. இல்துத்மிஸ் இறந்த தேதி இருபத்து ஒன்பது ஏப்ரல் ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு. இருபத்தாறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்த இல்துத்மிஸ் இந்தியாவில் குத்புதீன் அமைத்து தந்த அஸ்திவாரத்தின் மீது வெற்றிகரமாக இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை எழுப்பியவர் என்கிறது சரித்திரம். சுல்தானுக்கு சரியான மகன்கள் வாய்க்கவில்லை. கேளிக்கையே வாழ்க்கை என்பது போல திரிந்து கொண்டிருந்த மகன்களிடம் இல்துத்மிஸுக்கு ஏற்கனவே சில ஆண்டுகளாக நம்பிக்கை அடியோடு போயிருந்தது. கூர்ந்த அறிவும் ஆழ்ந்த திறமையும் கொண்ட தன் மகள் ரஷியா மீதுதான் மிகுந்த அன்பும் மதிப்பும் வைத்திருந்தார். மது மாது என்று மஞ்சத்திலேயே தஞ்சம் கொண்டிருக்கும் என் மகன்கள் யாருக்கும் நாடாளும் தகுதி இல்லை. நாம் ரத்தம் சிந்தி உருவாக்கி அமைத்த சாம்ராஜ்யத்தை கட்டி காக்கும் தகுதி என் மகள் ரஷ்யாவுக்குத்தான் உண்டு என்று ஆயிரத்து இருநூற்று முப்பத்து இரண்டில் குவாலியரில் வெற்றி பெற்று திரும்பியதிலிருந்தே இல்துத்மிஸ் தன் ஆலோசகர்களிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். படுக்கையில் வீழ்ந்து மரணத்தை நோக்கி சரிந்து கொண்டிருந்த போது தன் ஆலோசகர்களை நெருக்கமாக அழைத்து நடுங்கும் குரலில் ரஷ்யாவிடம் ஆட்சி பொறுப்பை அளியுங்கள் என்று மன்னர் மன்றாடியதாக தகவல். சுல்தான் இப்படி சீரியஸாகவே சொல்வது கேட்டு அரசவையில் இருந்த ஆசாரமான முஸ்லிம் பெரியவர்கள் திகைத்து போனார்கள். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஒரு பெண்ணுக்கு, அதுவும் முஸ்லீமாக பிறந்தவளுக்கு மகுடமா? இதை அனுமதிக்க முடியாது என்று ஒருமனதாக முடிவெடுத்தார்கள். இல்துத்மிஸ் சுல்தானின் வேண்டுகோளை மீறி அவர் மகன் ருக்னுதீன் பிரோஸ் என்பவனை அரியணையில் அமர்த்தி ஒரு அபத்தத்துக்கு வழிவகுத்தார்கள். கதையின் அத்தியாயம் ஐந்து. ரஷ்யா. டெல்லியை ஆண்ட பெண் புலி. மகுடம் சூட்டிக்கொண்டால் மட்டும் மதிநுட்பம் வந்துவிடுமா என்ன? அரசவை பெரியவர்களின் உதவியோடு ஆட்சியில் அமர்ந்த ரஷ்யாவின் ஒன்றுவிட்ட சகோதரன் ருக்னுதீன் பிரோஸ் தன் கடமைகளைப் பற்றி கவலையே படாமல் அந்தப்புரத்தில் அடியோடு அமிழ்ந்தான். மது கோப்பைகள் கீழே உருள ஆட்சிக்கு வந்த சில நாட்களுக்குள் அவன் துவக்கிய கேளிக்கைகள் கேவலமாக போய்க் கொண்டிருந்தன. சுல்தானின் அம்மா ஒரு மோசமான பெண்மணி. பெயர் ஷா துர்கான்.
முன்பு அரண்மனையில் வேலைக்கார பெண்ணாக இருந்து பிற்பாடு சுல்தான் இல்துத்மிஸை வளைத்துப் போட்டாள் அவள். அறிவு, அன்பு, பண்பு, பணிவு எதுவும் இல்லாத அந்த வெட்டிப் பெண்மணிக்கு அடித்தது யோகம். பொழுது புலர்ந்ததோ விடிந்ததோ கூட தெரியாமல் அலங்கோலமாக அந்தப்புரத்தில் கிடந்த மகனுக்கு சகல வசதிகளும் செய்து கொடுத்துவிட்டு அவன் பெயரில் ஆட்சி நடத்தியது அம்மாதான். அவளுக்கு மண்டியிடாத ஆலோசகர்கள் எல்லாம் மண்ணுலகிலிருந்து விடை பெற்றார்கள். தலையாட்டாதவர்களுடைய தலைகள் சீவப்பட்டன. மற்ற ராணிகள் திகைத்துப் போய் மெல்லிய குரலில் ஆட்சேபித்தார்கள். உடனே அந்தப்புரத்திலேயே அவர்களை சிறை வைத்தாள் ஷாதுர்கான். இப்போது அரியணையில் அமர்ந்திருப்பது என் மகன். நடப்பதோ என் ஆட்சி. இதோ பாருங்கள் என்று சொல்லி சிரித்துவிட்டு யாரங்கே என்று குரல் கொடுத்தாள். ஓடிவந்து காவலர்கள் வணங்கி நின்றார்கள். இறந்து போவதற்கு முன் இல்துத்மிஸ் இன்னொரு ராணிக்கு அளித்த கடைசி பரிசான ஒரு குழந்தை பலவந்தமாக தாயிடமிருந்து பறிக்கப்பட்டது. இந்த குழந்தை ஒரு எதிர்கால ஆபத்து. இதன் கண்களை பறியுங்கள் என்று உத்தரவு போட்டாள் ஷாதுர்கான். மற்ற ராணிகள் கதற கதற வந்த காவலர்கள் ஆணையை உடனடியாக நிறைவேற்றினார்கள். அந்தப்புரத்திலிருந்து கசிந்து வெளியேறி பரவிய இந்த கொடுமையான செய்தி மக்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. டெல்லி ஆட்சியின் கீழ் இருந்த அயோத்தி, வங்காளம், முல்தான், லாகூர் மன்னர்களும் வைஸ்ராய்களும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு போர்க்கொடி தூக்கினார்கள். தலைக்கு மேல் ஆபத்து என்றவுடன் பயந்து போனாள் தாய். மயக்கத்திலிருந்த மகனை தட்டி எழுப்பி போர் உடை அணியச் செய்தாள். மகன் பிரச்சனைகளை சமாளிப்பான் என்று இத்தனைக்கும் நடுவில் அவள் கணக்கு போட்டது வியப்பான விஷயம்தான். பெண்களுடன் நேரத்தை கழித்துக் கொண்டிருந்த ருக்னுதீனின் உடலில் புதிதாக திடீரென்று போர் உடை. மது கோப்பைகளை விட கனமான எதையும் அதுவரை தூக்கியிராத கைகளில் போர் வாள். ருக்னுதீன் சுல்தான் ஒரு படையை அழைத்து கொண்டு தட்டு தடுமாறி குதிரை ஏறி போருக்கு கிளம்பிய அழகை கண்ட டெல்லி மக்களின் எரிச்சல் உச்சத்துக்கு போனது. ரஷ்யாவுக்கு மக்களிடையே இருந்த அன்பு, மரியாதை, ஆதரவு கண்டு அவளிடம் இதுவரை வாலாட்டாமல் இருந்தாள் ராணி ஷாதுர்கான். ரஷ்யாவும் மிகுந்த புத்திசாலித்தனமாக பொறுமை காத்தாள். ஆனால் வர வர சூழ்நிலை ரஷ்யாவுக்கு சாதகமாகிக் கொண்டிருப்பதைக் கண்ட ராணியின் கொஞ்ச நஞ்ச அறிவும் மழுங்கிப் போக ரஷ்யாவை ரகசியமாக கொல்லும் முயற்சிகள் நடந்தன. இது கேள்விப்பட்ட டெல்லி மக்களின் ஆத்திரம் கட்டுமீறியது. கலவரம் வெடித்தது. ரஷ்யா, ரஷ்யா என்று மக்கள் உணர்ச்சிகரமாக திரண்டு நின்று குரல் கொடுத்தார்கள். ஊர் எல்லையை கூட தாண்டவில்லை ருக்னுதீன் சுல்தான். மகனே திரும்பி வா என்று அலறியபடியே செய்து அனுப்பினாள் கொலைகார ராணி. இனியும் பொறுப்பதில் பயனில்லை என்று முடிவு கட்டிய அமைச்சர்கள் அவசர கூட்டம் போட்டார்கள்.
ரஷியாவை அழைத்து உடனே ஆட்சி பொறுப்பை ஏற்கச் சொன்னார்கள். கழுத்தை பிடித்து ராணியை சிறைக்குள் தள்ளினார்கள். அங்கே அவள் உயிரும் பறிபோனது. ஆட்சி ரஷ்யாவுக்கு போய்விட்ட செய்தி கேட்ட ருக்னுதீன் உடனே செய்தது ஒரு கோட்டையில் ஒளிந்து கொண்டதுதான். அமைச்சர்கள் அனுப்பிய வீரர்கள் இடுக்கில் மாட்டிக்கொண்ட ஒரு பெருச்சாளியைப் போல ஒரு மூலையில் பதுங்கிய அவனை தூக்கி கொண்டு வந்தார்கள். சில நாட்கள் கழித்து அடைப்புக்குறியில் ஒன்பதாம் தேதி நவம்பர் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தாறு அன்று அவனை தீர்த்தும் கட்டினார்கள். ஏகமான பிரச்சனைகள் வியூகமாக சூழ்ந்து நின்ற நிலையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ரஷ்யா என்னும் பெண் அரசியிடம் மிக திறமை வாய்ந்த மன்னர்களுக்கு இணையான மதிநுட்பம், ராஜதந்திரம், நிர்வாகத் திறமை, வீரம் குடிகொண்டிருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பாராட்டு மடல் படிக்கிறார்கள். வாத பிரதிவாதங்களை கேட்டு திட்டவட்டமாக நீதி வழங்குவதிலும் தவறு செய்தவர்களை தண்டிப்பதிலும் ரஷ்யா தயங்கவில்லை. போர்க்களத்தில் வாளேந்தி முன்னணியில் சென்றதும் ரஷ்யாதான். அப்போதெல்லாம் பெண் உடையை களைத்தெறிந்துவிட்டு ஆண் வீரர்களைப் போல உடை அணிந்து கொண்டாள் அவள். தகராறு செய்த குறுநில மன்னர்களும் கவர்னர்களும் ரஷ்யாவின் வீரத்திற்கு முன் மண்டியிட்டார்கள். பஞ்சாப், சிந்து, வங்காளம் எல்லா பிரதேசங்களும் ரஷ்யா முன் கைகட்டி தலைவணங்கின. நான் பெண்ணாக இருந்தால் என்ன? என்னையும் சுல்தான் என்றே அழையுங்கள் என்று உத்தரவு போட்டாள் ரஷ்யா. ஒரு நாள் குதுப்மினார் அருகில் இல்துத்மிஸ் நிர்மாணித்த மசூதியில் தொழுகைக்கு சென்ற ரஷ்யாவை திடீரென்று ஆபத்து சூழ்ந்து கொண்டது. ரஷ்யாவுக்கு எதிராக கிளம்பியிருந்த ஆயிரம் பேர் அடங்கிய ஒரு கொலைப்படை நூருதீன் என்பவன் தலைமையில் மசூதியை சூழ்ந்து கொண்டது. இதை முன்பே ஒற்றர்கள் மூலம் அறிந்து கொண்டிருந்த ரஷ்யா முன்னேற்பாடுடன் வந்திருந்தது அவர்களுக்கு தெரியாமல் போனது. சற்று தொலைவில் ஒளிந்திருந்த ரஷ்யாவின் திறமை மிகுந்த குதிரைப்படை வீரர்கள் நூருதீன் படையை சுற்றி வளைத்து பிடித்து வீழ்த்தினார்கள். சூழ்ச்சி பிசு பிசுத்தது. நிறைய படிப்பதிலும் அறிஞர்களிடம் அறிவுபூர்வமாக உரையாடுவதிலும் சுல்தான் ரஷ்யாவுக்கு ஆர்வம் இருந்தது. புனித குர்ஆனை சுத்தமான உச்சரிப்போடு தங்கு தடையில்லாமல் ரஷ்யா ஓதியதை கேட்டவர்கள் எல்லாம் வியந்தார்கள். இப்படியாக வேறெந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத இந்த ராணியிடம் ஒரு பெருங்குறை மட்டும் இருந்தது. அவர் பெண்ணாக பிறந்ததுதான் அது. அரசவையில் இருந்த செல்வாக்கு மிகுந்த அமைச்சர்கள் அணி ஒன்று, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் மண்ணாளுவதா என்று புழுங்கினார்கள். அந்தப்புரத்தில் வாழ வேண்டிய ஒரு ஆரணங்கு அரியணையில் அமர்ந்தது ஆரம்பத்தில் இருந்தே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ரஷ்யா சுல்தான் எத்தனையோ திறமையாக செயல்பட்டும் அவர்கள் மனதை மட்டும் மாற்ற முடியவில்லை. அவர்கள் வாய்க்கு வகையாக சிக்கிய அவள்தான் யாகுத் என்ற அடிமை.
ஆப்பிரிக்காவில் இருந்து வந்து அரண்மனையில் அடிமையாக சேர்ந்தவன்தான் இந்த ஜலாலுதீன் யாகூத். எத்தியோப்பிய இனத்தை சேர்ந்த யாகூத் புத்தி கூர்மையுடன் பணிபுரிந்து ரஷ்யா சுல்தானின் கவனத்தை கவர்ந்தான். மிகச் சிறந்த மெய்க்காப்பாளனாகவும் திகழ்ந்த அவன் படிப்படியாக ரஷ்யாவின் நண்பனாகவும் ஆனான். இபன் பதூதா என்கிற அந்த கால சரித்திர ஆசிரியர் அது தகாத நட்புதான் என்கிறார். ரஷ்யா காலத்திலேயே வாழ்ந்த மின்ஹாஜ் என்னும் இஸ்லாமிய பேராசிரியர் ரஷ்யாவுக்கு சிறந்த முறையில் பணிவிடை செய்து செல்வாக்கு பெற்றான் யாகூத் என்று மட்டும் குறிப்பிடுகிறார். இது என்ன உறவு என்று புரியவில்லை. ஆனால் இருவரும் தேவையில்லாத வகையில் நெருக்கமாக பழகுகிறார்கள். பொதுவிடத்தில் குதிரை மீது ரஷ்யாவை அலாக்காக ஆதரவோடு தூக்கி அமர்த்துகிறான் இந்த எத்தியோப்பிய யாகூத் என்று இன்னொரு சரித்திர ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எது எப்படியோ, பரபரப்பான பத்திரிகைகள் மட்டும் அந்த காலத்தில் இருந்திருந்தால் அடிமையுடன் அரசி என்று தலைப்புச் செய்தி போட்டிருக்கும். இல்லாததால் வாய் வழியாக தகவல்கள் வேகமாய் பரப்பப்பட்டன. ரஷ்யா மீது பொறுமையிழந்த ஆஸ்தான பெரியவர்கள் பொழுது மங்கிய பிறகு கூடி பேசினார்கள். இருட்டு வேளையில் சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன. தீர விசாரிக்காமலேயே இதற்கு ஆதரவு தந்தான் டெல்லிக்கு வடக்கே சுமார் நூற்று ஐம்பது மைல் தொலைவில் உள்ள சிர்ஹிந்த் பகுதியை ஆண்ட இக்தியாருதீன் அல்தூனியா. பதவியிலிருந்து இறக்குங்கள் இந்த பெண் சுல்தானை என்று போர்க்கொடியும் உயர்த்தினான். அதிக பிரசங்கி அல்தூனியாவுக்கு பாடம் புகட்டிவிட்டு வருவோம் என்று முழங்கிய ரஷ்யா சுல்தான் படை திரட்டிக்கொண்டு கிளம்பினாள். சதிகாரர்கள் திட்டம் போட்டு மெய்க்காப்பாளன் யாகூத் கவனத்தை திருப்பி தனியே அழைத்துச் சென்று நயவஞ்சகமாக அவனை குத்தி கொன்றார்கள். ஆவேசமாக போராடிய ரஷ்யாவை ஏராளமான எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சிறைப்படுத்தி அல்தூனியாவிடம் சேர்ப்பித்தார்கள். முதலில் எதிரிகளின் வலையில் சிக்காமல் வாழ்ந்தாக வேண்டும். டெல்லியில் உள்ள குள்ளநரிகளை பிறகு கவனிப்போம் என்று முடிவு கட்ட வேண்டிய சூழ்நிலை ரஷ்யாவுக்கு. ரஷ்யாவை நெருக்கத்தில் பார்த்த அல்தூனியாவின் நெஞ்சத்திலோ உடனடியாக மலர்ந்தது காதல்தான். ரஷ்யா பேச பேச ஒரு புது அடிமை உருவானான் அங்கே. பித்து பிடித்தவனைப் போல அவளையே பார்த்து கொண்டிருந்த அல்தூனியாவிடம் தனக்கு எதிராக டெல்லியில் போடப்பட்டு வரும் சதியின் பின்னணியை விளக்கினாள் ரஷ்யா. தவறு செய்துவிட்டோம் என்று அல்தூனியாவுக்கு புரிந்தது. பிராயச்சித்தமாக அந்த வீரப்பெண்ணை தன் மனைவியாக்கி கொண்டான். அடுத்த கட்டமாக அல்தூனியா ரஷ்யா தம்பதியின் தலைமையில் போர்ப்படை டெல்லி நோக்கி கிளம்பியது. இந்த காட்சி நிச்சயம் மற்ற வீரர்களுக்கு வித்தியாசமான ஒரு அனுபவமாகத்தான் இருந்திருக்கும். இதற்குள் டெல்லி பிரபுக்கள் ரஷ்யாவின் ஒன்றுவிட்ட சகோதரன் பஹ்ராமை பதவியில் அமர்த்தியிருந்தார்கள்.
ஆனால் விதி எதிரிகள் பக்கம் கட்சி மாறியது. போகிற வழியில் மேலும் பல ஆதரவாளர்கள் அல்தூனியாவுக்கு படையுதவி செய்ய, அப்படி வந்து சேர்ந்த ஒரு படையோடு ஆபத்தும் வந்து கலந்தது. ரஷ்யாவின் படை டெல்லியை நெருங்கிய சமயம் பார்த்து அவர்களுடைய தளபதிகள் பலர் திடீரென்று தங்கள் ஆதரவை கை கழுவினார்கள். கூடவே பல வீரர்களும் நழுவினார்கள். படை சிறுத்தாலும் மனம் தளராமல் வீரத்தோடு போர் புரிந்தனர் அல்தூனியாவும் ரஷ்யாவும். இடையில் இருவரும் கூடாரத்தில் சற்று ஓய்வெடுக்க வந்தபோது கூடவே காலனும் பின்தொடர்ந்தான். இந்த பெண்ணிடம் மறுபடியும் மகுடம் போனால் இஸ்லாமிய ஆட்சி நிலைத்து நின்றுவிடும் என்று ஆத்திரத்தில் இருந்த அடைப்புக்குறியில் அவர்கள் உதவிக்காக வந்த ஒரு படையில் சேர்ந்திருந்த சில இந்து வீரர்கள் பழி தீர்க்கிறேன் பேர்வழி என்று உள்ளே வாளை உருவிக்கொண்டு புகுந்தார்கள். எதிர்பாராத இந்த ஆபத்தை முதலில் கவனித்தவள் ரஷ்யாதான். ஒரு வினாடி திகைத்திருந்தாலும் உடனே சுதாரித்து கொண்டு வாளை பாய்ந்து எடுத்துக்கொண்டு எதிரிகள் மீது பாய்ந்தாள் அவள். பெண் புலியாக இருந்தாலும் பலர் சுற்றி வளைத்து கொண்டு வேட்டையாடினால் என்ன செய்ய முடியும்? ரஷ்யாவின் உடலை வந்தவர்களின் வாட்கள் திரும்ப திரும்ப பதம் பார்த்தன. இரத்தத்தில் தோய்ந்த ரஷ்யாவின் உயிரற்ற உடல் கீழே விழுந்தது. போராட முனைந்த அல்தூனியாவையும் கொலைகாரர்கள் வெட்டி போட்டார்கள். கிபி ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறில் இந்த வீர பெண்மணி டெல்லியில் அமர்ந்து ஆட்சி புரிந்த காலம் மூன்று ஆண்டுகளும் சில மாதங்களும் தான். முதலாவதும் கடைசியாகவும் டெல்லி அரியணையில் அமர்ந்த ஒரே பெண் சுல்தான் ரசியா பேகம். முழுமையான திறமை பெற்ற இந்த ராணியை தீர்த்து கட்டியது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவசர புத்தியோடு இயங்கிய அந்த கொலைகாரர்கள் பிற்பாடு சில ஆண்டுகளுக்குள் புரிந்து கொண்டிருப்பார்கள். இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.